பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர், அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர், யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். உபாகமம் மூன்று இருபத்தி ரெண்டு. அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் மற்றவர்களுக்கு பயப்படாமல் இருங்கள். உங்களுக்கு எதிராக எழும்புகிறவர்களை குறித்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். காரணம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் யுத்தம் பண்ண போவதில்லை, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஆகவே நாம் மற்றவர்களை குறித்து பயப்படவே வேண்டாம். பயமுறுத்துகிற வார்த்தைகளை கேட்டு, இல்லாவிட்டால் அவர்கள் பயமுறுத்துகிற பலவிதமான நபர்களை குறித்து நாம் பயப்படவே வேண்டாம். காரணம், அந்த யுத்தத்தை கர்த்தர் செய்கிறார். அவரே நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் தைரியமாயிருப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே என் ரட்சிப்புமானவர். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனே என்னுடைய ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். இந்த காலை வேளையில நாமும் கூட ஆண்டவர் என் ரட்சிப்பு, அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர்தான் என்னை ரட்சிக்கிறவர், நான் பயப்பட மாட்டேன் என்று நாம் தைரியமாயிருப்போம். தைரியமாய் முன்னேறி செல்வோம். கர்த்தராகிய யெகோவா என் பலனாயிருக்கிறார் என்று சொல்லுவோம். அவர் என் கீதமுமானவர் மாத்திரமல்ல, அவர் எனக்கு ரட்சிப்புமாயிருக்கிறார். ஆகவே நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன். கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். யாத்திராகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் சும்மா இருப்போம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது, எதை குறித்தும் பயப்படாமல் இருக்கும் பொழுது, தைரியமா இருக்கும் பொழுது நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு. அவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். நீ யுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீ சும்மா இருந்தால் போதும், சேனைகளின் தேவனாய் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். உன்னோடு போராடினவர்களை நீ தேடி பார்த்தும் கூட காண மாட்டாய். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணி அவர்களை துரத்தி விட்டார். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாக்கி விடுகிறார். கர்த்தர் அவர்களை இல்பொருளாக்கி விடுகிறார். நீ திரும்பி பார்க்கும் பொழுது அவர்கள் இல்லை. இந்த காலை வேளையில அதைத்தான் கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறியும்படிக்கு யுத்தம் கர்த்தருடையது. இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும், யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். இது தாவீது சொன்ன வார்த்தை. தாவீது கோலியாத்தை பார்த்து கலங்கவே இல்லை, பயப்படவில்லை, தைரியமாய் முன்னேறி சென்றான். தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும், யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில ஒப்பு கொடுப்பார் என்று. அன்றைக்கு பெலிஸ்திய சேனைக்கு முன்னாலே நின்று தாவீது, சிறுவனான தாவீது தைரியமாய் சொல்லுகிறார், அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார், இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்னார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், ஜெயம் எடுப்பார். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நாமும் சொல்லுவோம், எவ்வளவு பெரிய சேனை எனக்கு விரோதமாய் எழும்பினாலும், எத்தனை பேர் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் ஒரு பெரிய யுத்தம் பண்ண வந்தாலும் கூட நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அவர் ஒருபோதும் என்னை தோல்விக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் கர்த்தர். அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், எனக்கு ஜெயம் கொடுப்பார். இந்த தைரியத்தோடு கூட இந்த காலை வேளையில நாம் முன்னேறி செல்லுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னான் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த சத்ருவை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த நபரை குறித்து அவர்கள் என்னை அழித்து விடுவார்கள் என்று பயந்திருக்கிறார்களோ, இந்த காலை வேளையில் இந்த பயத்தெல்லாம் எடுத்து போடும். ஆண்டவர் சொன்னீர், நான் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவேன். யுத்தம் பண்ணி ஜெயம் எடுத்து தரப்போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.